Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போறது ஆர்ஜே பாலாஜி நடிப்பில் தியேட்டர்ல ரிலீஸ் ஆன சிங்கப்பூர் சலூன் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோவான ஆர்ஜே பாலாஜிக்கு சின்ன வயசுல இருந்து அவர் ஊர்ல உள்ள லால் மாதிரி ஹேர் ஸ்டைலிஸ்டரா மாறணும்னு ஆசை இருக்கு. அவர் ஆசைப்பட்ட மாதிரியே வளர்ந்து ஒரு நல்ல ஹேர் ஸ்டைலிஸ்டரா ஆகுறாரு. இந்த சமயத்துல இவருக்கு பெரிய சலூன் கடை ஆரம்பிக்க நிறைய பணம் தேவைப்படுது. அந்த பணத்தை ஆர்ஜே பாலாஜியோட மாமனாரான சத்யராஜ் கொடுக்கிறாரு. அந்த பணத்தை வச்சு ஆரம்பிச்ச சலூன் கடை சக்சஸ் ஆச்சா இல்லையா, அந்த கடையை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஆர்ஜே பாலாஜி என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்றாரு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை கோகுல் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல ஆர்ஜே பாலாஜி, கிசான் தாஸ், சத்யராஜ், லால், மீனாட்சி சௌத்ரி, ரோபா சங்கர் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட பெரிய பிளஸ் படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாப்ல உள்ள காமெடி தான். அந்த அளவுக்கு காமெடி செம சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதுலயும் சத்யராஜ் மற்றும் ரோபோ சங்கரோட டைமிங் காமெடி நம்மள நல்லா வாய் விட்டு சிரிக்க வைக்கிற அளவுக்கு இருக்கு. ஆர்ஜே பாலாஜி எப்போதும் போல அவரோட நடிப்பை வெளிப்படுத்திருக்காரு. படத்துல ரெண்டு பேர் கேமியோ ரோல் பண்ணிருக்காங்க, அதுவுமே சூப்பரா இருக்கு. சத்யராஜ் அவரோட அனுபவம் வாய்ந்த நடிப்பை ரொம்ப அழகா பண்ணிருக்காரு. படத்துல நடிச்ச எல்லாருமே அவங்களோட ரோலை நீட்டா பண்ணிருக்காங்க. படத்தோட செகண்ட் ஹாப்ல உள்ள எமோஷனல் சீன்ஸ் நம்மள நல்லா கனெக்ட் பண்ண வைக்குது. படத்துல உள்ள பிஜிஎம் நிறைய சீன்ஸை எலவேட் பண்ணி காட்டியிருக்கு. சினிமாட்டோகிராஃபி கலர்ஃபுல்லா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படம் கொஞ்சம் லேகிங்கா இருக்கு. படத்துல சொல்ல வந்த கருத்தை சரியா சொல்லல. படத்துல ஹீரோனிக்கு அதிக ஸ்கோப் கொடுக்கல. படம் பல ட்ராக்ல டிராவல் பண்ற மாதிரி இருக்கு. சில சீன்ஸ் ப்ரெடிக்டபிளா இருக்கு. படத்துல ஒரு சில லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா காமெடி கலந்த டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை தேட்டர்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.